துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் அதீத கவனமாக இருப்பது மிக மிக முக்கியம். பல்லு, தொண்டை பகுதிகள், வாய்ப்பகுதிகளில் அதீத கவனமாக இருப்பதும், விநாயகர் வழிபாடு, மகான்கள் வழிபாடு சகல விதத்தில் ஏற்றத்தை ஏற்படுத்தி தருவதும், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ஆலங்குடி குருஸ்தலம் உங்களுக்கு மிக மிக விசேஷம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு, ஏழரை சனியுடைய பரிபூர்ண விலகலெல்லாம் உங்களுக்கு வந்து விட்டதனால் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டம். வாகனங்களில் மட்டும் வித்தைகள் காட்டக்கூடாது. வார்த்தைகளில் நான் அதை செய்கிறேன், இதை செய்கிறேன், அவருக்கு இப்படி பண்ணுறேன், அப்படி பண்ணுறேன் என்று நட்பு விஷயத்திலோ உறவு விஷயத்திலோ ஒருவரை பற்றி தவறாக பேசுவது மகரத்திற்கு அவச்சொல் ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படும், சட்ட சிக்கல் ஏற்படும். எனவே யார் எதை லகரி வஸ்தை பயன்படுத்தி பேசக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் உங்களை உஸ்பேத்தி வார்த்தைகளை பிடுங்கி உங்கள் எதிரிகளுக்கு விநியோகித்து விடுவார்கள். கவனமாக இருப்பது மிக மிக முக்கியமான அமைப்பு என்பதை மகர ராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். யோக பலன்கள் அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, வியாபார ரீதியாக எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். புது தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். வாகனங்களில் வித்தைகள் கூடாது. அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய கேது எப்படா வாகனத்தில் தவறு செய்வீர்கள் என்று பார்த்து கொண்டே இருப்பார். வாகனங்களில் கோபத்துடன் ஓட்டுவது, கட்டடிப்பது, வீலிங் செய்வதெல்லாம் பார்த்தீர்கள் என்றால் உங்களுடைய அனைத்து விஷயத்தையும் மருத்துவமனையில்தான் பார்க்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுவிடும். அதேபோல் எப்பொழுதும் காரியசித்தி மாலையை கேட்க கேட்க ஜெயத்தையும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். லாபம், முதலீடுகள், அனுகூலம், பணவரவுக்கு உத்தரவாதம் ஏற்படுவது, சுபகாரியங்கள், புத்திர சந்தானம், திருமண அமைப்பு, வீடு வாங்குவது, நிலம் வாங்குவது, ஆடை ஆபரணம் வாங்குவது, கௌரவம் கிடைப்பது, விருதுகள் கிடைப்பது, மாநில விருதுகள் கிடைப்பது, மத்திய விருதுகள் கிடைப்பது, கடல் கடந்து விருதுகள் கிடைப்பது, உங்களுடைய பேர், உங்களுடைய தீசிஸுக்கெல்லாம் பாராட்டு கிடைப்பது, சாதாரண சின்ன பசங்கள் கூட பெரிய அளவுக்கு கோடீஸ்வரர்கள் ஆகிறதெல்லாம் மகர ராசிகளில் அதிகமாக ஏற்படக்கூடிய அமைப்பு. சோம்பல் இல்லாமல் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் முன்வைத்த எந்த தொழிலும் தெரியாத தொழிலில் கூட தைரியமாக இறங்கி பல பேர்களுக்கு, ஆயிரக்கணக்கான பேர்களுக்கு நீங்கள் வேலை கொடுக்கக்கூடிய அளவுக்கு உயரக்கூடிய காலகட்டம் 2026ஆம் ஆண்டு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு ஜம்பர் கிடைக்கக்கூடிய அற்புதமான பம்பர் என்று சொல்வார்கள். நீங்கள் ஜம்பிங் பண்ணக்கூடிய அளவுக்கு உயர்த்த ஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டு 2026ஆம் ஆண்டு.